அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாலப்பள்ளம் கண்ணன் யோகா குருகுல மாணவி செல்வி ஜோஷிபா அவங்களோட மகத்தான சாதனை. மாநில அளவில் நடைபெறக்கூடிய கேலோ இந்தியா போட்டிக்கு அஸ்மிதா கேலோ இந்தியா அப்படிங்கிறது பேர். அதுல நடந்த யோகாசன போட்டியில மாணவி ஜோஷிபா அவங்க வெள்ளி பதக்கம் பெற்று அசத்தி இருக்கிறாங்க. குமரி திருமண்ணில யோக கலையோட சேர்த்து இயற்கை உணவும் கொடுத்து நல்லொழுக்கமும் கற்பிச்சு வளரும் தலைமுறைய ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்க வேண்டி தன்னோட உடலாலும் மனதாலும் புத்தியாலும் பொருளாலும் தன்னையே தியாகம் பண்ணி அனுதினமும் உழைச்சு கொண்டிருக்கிறவங்க யோகா ஆராய்ச்சியாளர் அட்வொகேட் பாலப்பள்ளம் கண்ணன் அவங்க. அவங்க ஏழு யோகா மையங்களில நூற்றுக்கணக்கான மாணவர்களை வாரந்தோறும் வர வச்சு இயற்கை உணவும் நல்லொழுக்கத்தோட சேர்த்து யோகாசன பயிற்சியும் அன்போட கத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பாலப்பள்ளம், மார்த்தாண்டம், இரணியல் கோணம், ராஜாக்கமங்கலம், கூட்டுமங்கலம், பரசேரி, பூவங்காப்பரம்பு அப்படின்னு ஏழு யோகா மையங்கள். இந்த யோகா குருகுலத்தை சார்ந்த மாணவங்கள்லாம் தொடர்ந்து தேசிய அளவுலையும் மாநில அளவுலையும் மாவட்ட அளவுலையும் பல சாதனைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேலோ இந்தியா யோகாசன போட்டியில தேசிய அளவுல முதலிடம் பிடிச்சு தங்க பதக்கத்தை பெற்றவங்க பெரும் செல்வ விளை ஊரை சார்ந்த மாணவி நவ்யா அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பியாட் யோகாசன போட்டியில தேசிய அளவுல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்க கூடியவங்க மாணவி வினிஷா அவங்க. அவங்க திருவிடைக்கோடு ஊரை சார்ந்தவங்க. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒலிம்பியாட் யோகாசன போட்டியில மாநில அளவுல நாலாவது இடத்தை பிடிச்சிருக்க கூடியவர் வில்லுக்குறி மாணவர் சபின் அவங்க. அதுபோல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினேழு சேலத்துல மாநில அளவுல நடைபெற்ற அஸ்மிதா கேலோ இந்தியா யோகாசன போட்டியில பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய தகுதி பட்டியலில் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவங்க கலந்துகிட்டாங்க. இதுல பாலப்பள்ளம் யோகா குருகுலத்திலிருந்து ஆறு மாணவிகளும் கலந்துகிட்டாங்க. இந்த போட்டியினுடைய முடிவுல மாநில அளவுல இரண்டாவது இடத்தை பிடிச்சு வெள்ளி பதக்கத்தை கைப்பற்றி இருக்காங்க மாணவி ஜோஷிபா அவங்க. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிடைக்கோடு பகுதியை சார்ந்த திரு ஜோதிபாசு, திருமதி மஞ்சு ஜோதிபாசு அவங்களோட மகள் செல்வி ஜோஷிபா அவங்க சின்ன வயசுல இருந்தே பாலப்பள்ளம் கண்ணன் யோகா குருகுலத்துல யோகாசனம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. மிக கடினமான முயற்சியோடு பயிற்சியும் எடுத்துட்டு இருக்கக்கூடிய மாணவி ஜோஷிபா அவங்க யோகாசனத்தோட சேர்ந்து படிப்புலையும் சாதிச்சு விட்டு வர்றாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
யோகா ஆராய்ச்சியாளர் அட்வொகேட் திரு கண்ணன்ஜி அவர்களோட வழிகாட்டுதலோட ஆச்சரியமூட்டக்கூடிய பல யோகாசனங்களை செய்து காட்டி அனைவருடைய பாராட்டையும் ஜோஷிபா அவங்க பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில இந்த வருடத்துல கேலோ இந்தியா யோகாசன போட்டி மாநில அளவுல அஸ்மிதா கேலோ இந்தியா என்ற பேர்ல நடைபெற்று கொண்டிருக்கு. இதுல நம்முடைய தமிழ்நாட்டுல சேலத்துல வச்சு நடைபெற்ற போட்டியில பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கான யோகாசன போட்டியில இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கலந்துகிட்டாங்க. இதில் நம்முடைய பாலப்பள்ளம் கண்ணன் யோகா குருகுலத்தை சார்ந்த ஆறு மாணவிகளும் கலந்துகிட்டாங்க. இந்த போட்டியினுடைய முடிவுல மாணவி ஜோஷிபா அவங்க இரண்டாவது இடத்தை பிடிச்சு வெள்ளி பதக்கத்தையும் கைப்பற்றி கண்ணன் யோகா குருகுலத்துக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் அவங்களுடைய சொந்த ஊரா இருக்கக்கூடிய திருவிடைக்கோடு ஊருக்கும் படிக்கக்கூடிய பள்ளிக்கும் பெற்றோர்களுக்கும் பெருமை தேடி கொடுத்திருக்கிறாங்க. யோகாசனத்துல சாதித்த மாணவி ஜோஷிபா அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மாணவி ஜோஷிபா அவங்களுடைய இந்த சாதனையை அனைவரும் வாழ்த்துவோம். யோகாசன கலைக்காக தன்னையே தியாகம் செய்து வளரும் தலைமுறைகளை ஆரோக்கியமான தலைமுறையாக உருவாக்குவதற்கு வேண்டி உழைச்சிட்டு இருக்கக்கூடிய பாலப்பள்ளம் அட்வொகேட் யோகா ஆராய்ச்சியாளர் கண்ணன் அவர்களுடைய பெரும் பணியை வாழ்த்தி வணங்கி அவர்களுடைய ஆரோக்கியமும் பெருகவும் மன வலிமை பெருகவும் ஆண்டவனை பிரார்த்திப்போம். வரும் காலகட்டங்களில் மாணவி ஜோஷிபா அவர்கள் தேசிய அளவிலும் உலக அளவிலும் மகத்தான பல சாதனைகள் புரியவும் அவரது ஆரோக்கியமும் மன வலிமையும் பெருகவும் பிரார்த்திப்போம், வாழ்த்துவோம்.